மறைந்தும் மறையாத மாணிக்கங்கள். காலி மாநகரின் தலைசிறந்த நகரபிதாவாக திகழ்ந்த கொடைவள்ளல் ஏ ஆர் எம் தாசிம் அவர்களது அறுபதாவது நினைவு தினம் ஹஜ்ஜு பெருநாள் தினத்தில் அமைந்துள்ளது. காலி மாநகரின் தலைசிறந்த நகரபிதாவாக திகழ்ந்த கொடைவள்ளல் ஏ ஆர் எம் தாசிம் அவர்கள். ஏ ஆர் எம் தாசிம் அவர்கள் கொடைவள்ளலாகவும் அரசியல்வாதியாகவும் சமூக சேவையாளராகவும் திகழ்ந்த அவர் பன்முக ஆளுமை கொண்டவர். அன்னார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தாறாம் திகதி அப்துல் ரஹ்மான் மற்றும் மஹ்தும் உம்மா தம்பதியினரின் புதல்வராக பிறந்தார். இளவயதிலேயே வர்த்தகராக தன்னை வளர்த்து கொண்டார். இலங்கையின் ஏற்றுமதி துறையில் தனது செல்வாக்கை தன்வயப்படுத்தினார். காலியில் சகல கிராமங்களிலும் வாழும் இளைஞர்கள் பலருக்கு தொழில் வாய்ப்பு வழங்கினார். சிறந்த மார்க்கப்பற்றாளராக விளங்கிய இவர் பள்ளிவாசல்கள், மத்ரசாக்கள் போன்றவற்றின் முன்னேற்றத்துக்காக வாரி வழங்கினார். கல்வித்துறைக்கும் பெரும் பங்களிப்பு செய்ய இவர் தவறவில்லை. இவர் கல்விக்கு ஆற்றிய சேவைக்கு கட்டுக்கொடை தாசிம் கல்லூரி ஒரு உதாரணமாகும். கட்டுக்கொடை முகையத்தீன் பள்ளி கட்டிடத்தில் இயங்கி வந்த உஸ்வதுன் ஹசனா கலவன் பாடசாலையின் ஆண்கள் பிரிவை தனியானதொரு பாடசாலையாக மாற்றியமைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் தனது சகோதரர் ஏ ஆர் எம் ஹனிபாவின் அடிச்சுவட்டை பின்பற்றி அரசியலில் தடம் பதித்த இவர் காலி மாநகர உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். மூன்று வருட காலத்தில் காலி மாநகர மேயர் பதவியை பெற்றுக்கொண்டதன் மூலம் காலி மாநகரின் முதலாவது முஸ்லிம் நகராதிபதி ஆனார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது தொடக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று வரை மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வரையும் தொடர்ச்சியாக நகராதிபதியாக பதவி வகித்ததன் மூலம் நீண்ட காலம் பதவி வகித்த மேயர் எனும் பெயரையும் பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டு போட்டியிட்ட முதல் தேர்தலை தவிர மற்றைய எல்லா சந்தர்ப்பங்களிலும் போட்டியின்றியே தெரிவு செய்யப்படும் அளவுக்கு மக்களின் அபிமானத்தை வென்றெடுத்தார். காலி மாநகர மண்டப தொகுதி இவரது காலத்தில் நிர்மாணிக்கப்பட்டதாகும். காலி நகரத்தின் ஏனைய அபிவிருத்தி திட்டங்களுக்கும் பெரும் பங்காற்றி வந்தார். தாசிம் இருதய சிகிச்சை நிலையத்தை தனது சொந்த செலவிலேயே நிர்மாணித்து அரசாங்கத்துக்கு அன்பளிப்பு செய்தார். இருதய சிகிச்சைக்கு தேவையான சகல வசதிகளையும் கொண்ட தாசிம் இருதய சிகிச்சை நிலையமானது அவரது சமூக சேவைகளுக்கான சிறந்த எடுத்துக்காட்டாகும். முஸ்லிம் யுவதிகளுக்காக கட்டுக்கொடை முகையத்தீன் பள்ளிக்கு அருகாமையில் தனது சொந்த செலவில் கட்டடம் ஒன்றை நிர்மாணித்து கைத்தறி நெசவு ஆலையை ஆரம்பித்தார். சமூக சேவையாளர்களை கௌரவிக்கும் முகமாக இங்கிலாந்து மகாராணியால் வழங்கப்படும் ஓபிஏ பட்டமும் தாசிம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது.
காலி பிரதேசத்திலிருந்தும் பல பகுதிகளிலிருந்தும் சமூக நலன்புரி தேவைகளுக்கும் சொந்த தேவைகளுக்கும் நாடி வருவோரை பேதமின்றி வாரி வழங்கி ஆதரித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டு தனது ஐம்பத்து நான்காவது வயதில் புனித ஹஜ்ஜு பெருநாள் தினத்தில் தாசிம் அவர்கள் காலமானார். இது போன வருடத்தில் தினகரன் பத்திரிகையில் பிரசுரமான எம் எஸ் சையின் பாசில் அவர்களின் ஆக்கத்திலிருந்து. வழக்கம் போல ஒழுங்கமைப்பு அஹமத் சரீப், ஆலோசனையும் ஒலி ஒளிப்பதிவும் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர், தயாரிப்பு GINTOTA creations. இன்ஷா அல்லாஹ் இன்னுமொரு பதிவிலும் சந்திக்கும் வரை நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர்.